முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காக தான் உன் அப்பன் murugan வெகு நேரமாக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது நான் சொல்வதை கேட்க நீ வந்து விட்டாய் அல்லவா? இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்கும். நீ எப்போதும் யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டாம். மற்றவங்களை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நிலைமைய நான் உனக்கு கொடுக்கவும் மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருக்கும், எவ்வளவு மன அழுத்தத்தையும் பாரத்தையும் கொடுக்குன்றத வார்த்தைகளில் சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அதனால தான் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீ கையை ஊன்றி காலை ஊன்றி உனக்கானதாக உருவாக்கி வச்சுக்கோ. எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காகவோ யாரையும் எதிர்பார்த்து ஏங்கி காத்திருக்காம நீயே உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கோன்னு நான் உனக்கு துணையாக நிற்பதற்காக உன் வீடு தேடி வந்துட்டேன் என் செல்வமே. எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கு நான் கஷ்டம் வரும்படி விட்டுட மாட்டேன். எப்போதும் நீ எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக தான் இருக்க. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் வரும்போது யாருமே உனக்காக வந்து நிற்க மாட்றாங்க. இதை பார்த்துக்கிட்டே என்னால் பொறுமையாக இருக்க முடியாம தான் யார் வந்தா என்ன வராட்டி என்னன்னு உனக்கு துணையாக நிற்பதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும்படியும் நல்லதே உனக்கு கிடைக்கும்படியும் செய்ய போறேன். எப்போதும் என் அன்பு பிள்ளையான நீ என்ன செய்கிறாங்கிறத உன்னை சுற்றி சுற்றி வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் நல்லது நடந்துச்சுன்னா சந்தோஷப்படு. கெட்டது நடக்குது, யாராவது உனக்கு கெடுதல் செய்கிறாங்கன்னா உன்னை காயப்படுத்தினவங்களை நீ ஒன்றும் சொல்ல வேணாம், செய்ய வேணாம். அதை சரி செய்யும் பொறுப்பை இந்த அப்பன் murugan என்கிட்ட விட்டுடு. ஓ மனசை வருத்தப்படுத்தினவர்களும் உன்னை காயப்படுத்தினவங்களும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் நான் ஒருபோதும் சும்மா விட மாட்டேன் என் செல்வமே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னை பெத்தவங்க வீட்டில் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்ந்த நாட்கள் எல்லாம் இப்போ எங்கே போச்சு? பணம் உன்னையே பிரதானமாக நினச்சிக்கிட்டு உறவுகளை பெருசாக மதிக்காத மனிதர்களாக ஏன் இப்படி மாறி போயிட்டீங்க? எல்லாருக்கும் உங்கள் குடும்பமும் குழந்தைகளும் தான் சுயநலம் பெருசுன்னு தோண ஆரம்பிச்சிடுச்சா?
என் அன்பு பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான். யாரும் எந்த விதத்திலும் பிரிவினையால் கஷ்டப்படவோ அல்லது துன்பத்தால் துவண்டு போகவோ நான் அனுமதிக்க மாட்டேன். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாரு. மற்றவங்க எப்படி வேணா சுயநலமா எப்படி எந்த விதத்தில் வேண்டுமானாலும் மாறட்டும், நடந்து கொள்ளட்டும். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக நடந்தினா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ ஒருத்தரை கெட்டவராக சித்தரித்து நீ நல்லவனா வெளிக்காட்டிக்கணும்னு நினைக்காத. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லார் மனசுக்குள்ளேயும் நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் இருக்கத்தான் செய்யும். ஓ நல்ல குணத்தை பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்யணும்னு இந்த murugan ஓடி வந்திருக்கேன். அதை நீயாகவே கெட்ட குணங்களுக்குள் போய் மாட்டிக்கொள்ளும் மாயைகளுக்குள் சிக்கிவிடாதே என் செல்வமே. மனிதனா பிறந்த எல்லாரும் தவறு செய்கிறதுங்கிறது இயல்பான ஒரு காரியம்தான். ஆனால் தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மனிதனே கிடையாது. நீ தவறு செஞ்சாலும் அதை திருத்திக் கொள்ளும் மனப்பக்குவத்தோட இரு. நீ செய்கிற தவறு யாரை எப்போது எப்படி பாதிக்கும்ன்றது உனக்கு தெரியாது என் செல்வமே. எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நடப்போட எல்லாருக்கும் நன்மைகளை செய்ய பழகு. தவறு செஞ்சுட்டு நான் செஞ்சிட்டேன்னு வருத்தப்படுவதை விட மறுபடியும் அந்த தவறை நீ செய்யாமல் இருப்பதுதான் சரியானதாக சிறப்பானதாக இருக்கும். இதுவரைக்கும் நீ வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு பல அனுபவங்களையும் பாடங்களையும் கொடுத்துருக்குதானே. அதுக்காக நீ எனக்கு நன்றி சொல்லு. இப்போது இந்த உலகத்தையும் மனிதர்களையும் புரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு விலகி இருக்க தயாராக இருந்தீனா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். உனக்காக நேரம் ஒதுக்கி உன்கிட்ட பேசுபவர்களை நீ நேசி. உனக்கு நேரம் போகவில்லை என உன்னிடம் வந்து பேசுபவர்களை தவிர்த்து விடு என் செல்வமே. அதாவது சில பேர் பொழுதுபோக்குக்காகவும் நேரம் போகலன்றதுக்காகவும் உன்னிடம் வந்து பேசக்கூடியவர்களாக உண்மையான பாசமற்றவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்களை தவிர்த்து விட்டுட்டு நிஜமாவே உன் மேலே அன்போடும் பாசத்தோடும் உன்னை தேடி வரும் மனிதர்களிடம் பேசு. யார் என்ன வேணாலும் நினைக்கட்டும், நீ ஒருபோதும் அடுத்தவங்களுக்காக வாழ வேண்டாம். உனக்கு பிடிச்ச மாதிரி உன் மனசுக்கு பிடிச்ச செயல்களை செய்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. உனக்கு எல்லாமுமாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சு தர்றேன். நீ வாழும் வரைக்கும் உன் வாழ்க்கையை உனக்காக தான் வாழணுமே தவிர அவன் என்ன நினப்பான் இவன் என்ன நினப்பான்னு யோசிக்காத. அடுத்தவர்களுக்காக நீ வாழ்க்கையை வாழ்வதால எந்த பயனும் இல்லை என் செல்வமே.
உன் செயல் யாரையும் பாதிக்காத அளவுக்கு நீ எல்லா விஷயங்களையும் நல்லா யோசிச்சு செய். உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கை நல்லபடியாக உயர்வானதாக சிறப்பானதாக இருக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். எப்போதுமே ஒரு மனிதனின் உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தீன்னா, நல்லா அழகா நிறமா இருக்காங்கன்னு பார்த்தீன்னா அவர்களுக்கு நல்ல உள்ளம் இருக்குமா என்பதை சொல்ல முடியாது. உருவத்தில் தூய்மையும் அழகும் இருப்பவர்கள் உள்ளத்தில் தூய்மையாக இருப்பார்கள் என்பதை உறுதியாக சொல்ல முடியாதல்லவா? எப்பவுமே யாரையுமே எந்த மனிதரின் வெளிப்புற தோற்றத்தையும் வச்சு அவங்க இப்படிதான்ற முடிவுக்கு வந்துட வேணாம். நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கான உதவிகளை எல்லாம் செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன்னுடைய பிரச்சனைகளை போக்கி உனக்கான இன்பத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஒருத்தருக்கு நீ ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சினா அதை தயங்காம செஞ்சிடு. நம்ம செஞ்சால் அவங்க ஏற்றுக்குவாங்களோ மாட்டாங்களோ, மனசில் என்ன நினப்பாங்களோன்னு யோசிக்காதே. யார் என்ன நினச்சாலும் நினைக்கட்டும்னு உன் நோக்கம் சரியாக இருக்கும்போது நீ நல்லதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்து விடு என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். நாம் செய்வது தவறு அநியாயம்னு புரியாமலேயே மற்றவர்களை குறிவைத்து குற்றம் சொல்லும் உறவுகளோடு தான் நீ வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்க. அதாவது நீ என்னதான் சரியா செஞ்சாலும் நல்ல குணத்தோடுமே இருந்தாலும் கூட உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம்ம செய்கிறது தப்புன்னு புரியாமலேயே உன்னை குறி வச்சு குறை சொல்கிறவங்களாகவும் எதுக்கெடுத்தாலும் உன்னை திட்டுறவங்களாகவும் பழி போடுறவங்களாகவும் இருக்கும்போது அதுக்காக நீ ஏன் கவலைப்படுற? எதையும் கண்டுக்காம அவங்க வார்த்தைகளை காதில் வாங்கிக்காம உன் வேலையை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உதவ நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானத்தையும் வசதியையும் நான் கொடுக்குறேன். எப்போதும் எல்லாரையும் தாம் எல்லாத்தையும் தாம் மட்டுமே வச்சுக்கிட்டு சுகமாக வாழ்ந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிற மனிதர்களுக்கு மத்தியில் எல்லாருக்கும் உதவி செஞ்சு தான தர்மம் செஞ்சு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என் செல்வமே? முதல்ல ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்றதை நீ தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் ஏமாற்றுக்காரர்களாகவும் துரோகிகளாகவும் சூழ்ச்சி செய்பவர்களாகவும் வரத்தான் செய்வாங்க. நீ தான் அவர்களை கவனமாக அப்புறப்படுத்திவிட்டு நல்ல குணத்தோடு தந்திர புத்தியோடு விவேகமாக வேலைகளை செய்து எல்லா வகையிலும் தப்பிச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ அவங்க வாழணும். யார் உன் கூட இருக்கிறாங்க, எப்படிப்பட்டவங்க உன் கூட இருக்கணுன்றத நீதான் முடிவு செய்யணும் என் செல்வமே.
நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்து ஆறுதலாக இருப்பவர்கள்தான் உண்மையான உறவாக நண்பனாக இருக்க முடியும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இல்லாத மனிதன் இங்கு யாருமே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு அசைவிலும் கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நல்லதை நோக்கி போகுதா இல்லது கெட்டதை நோக்கி போகுதான்றத அவர்கள் பேசும்போது தான் தெரிய வரும். எப்போதும் நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்களோடு நீ வாழும்போது அது உனக்கே ஆபத்தாகவும் பிரச்சனையாகவும் அமைந்துவிடும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையில உயர்வை கொடுக்க போறேன். இனிமே குழப்பமோ மனக்கவலையோ இல்லாம உன் மனசுக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கேன்னு நினச்சி நீ கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ ஜெயிப்பதற்காக தான் நான் புது புது அனுபவங்களை உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த அனுபவங்கள் மூலமாக நீ வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் என் செல்வமே. உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வரப்பழகு. ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு தப்பு செஞ்சிட்டோமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே உக்காந்துருக்காம மறுபடியும் இந்த தவறை நம்ம வாழ்நாளில் செய்யவே கூடாதுன்னு முடிவெடுத்து அடுத்தடுத்து நல்ல செயல்களை செய்யும்போது எந்த பாவமும் உன்னை நோக்கி வந்து சேராது. ஆனால் செஞ்சது தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் அதை நியாயப்படுத்திக்கிட்டு அமைதியாகவே இருந்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து செஞ்சா அது உனக்கு பாவ மூட்டையாக சேர்ந்துடுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எப்போதும் உன் குடும்பத்தில் நம்ம பிள்ளைங்க தப்பே செய்ய மாட்டாங்கன்ற எண்ணம் உனக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. ஏன்னா பிள்ளைகள்னாலே சுற்றி இருக்கிற சமூகமும் சூழ்நிலையும் அவர்களுக்கு நல்லதை விட கெட்டதை நிறைய காட்டும், நிறைய புரிய வைக்கும், நிறைய தெளிய வைக்கும். கெட்ட விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய இந்த சமூகத்துக்கும் இந்த மனிதர்களுக்கும் மத்தியில் நீ தான் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி வளர்க்கணும். ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் தன் பிள்ளைகள் மீது பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யும், அது தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களை கண்காணிக்கவும் கவனிக்கவும் தவறக்கூடாது. நீ அவர்களை கவனிச்சா மட்டும்தான் அவர்கள் தவறான பாதையில் போகாமல் அவங்க வாழ்க்கையில் முன்னேறாமல் அடிஞ்சு கீழே போயிடாம தவிர்க்க முடியும் என் செல்வமே. எப்போதும் ஒரு கண்ணில் நம்பிக்கையும் ஒரு கண்ணில் சந்தேகத்தையும் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை வளர்க்குறது தான் ஒரு நல்ல வளர்ப்புக்கான அடையாளம். பிள்ளைகள் எப்போதும் நல்லவர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் இந்த உலகம் யாருடைய மனசை எப்போ எப்படி மாற்றுன்றத யாராலும் சொல்ல முடியாது. யாருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் கெட்ட நட்புகளும் உறவுகளும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். தொடர்ந்து கஷ்டங்களையே அனுபவிச்சனே இப்போது தான் ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்து வரும்போது உன் பிள்ளைங்க மூலமாக இன்னும் நீ தலையெடுத்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் எந்த பிரச்சனையும் வராமல் நீ கண்ணும் கருத்துமா கவனமாக பிள்ளைகளை பார்த்து வளர்ந்துக்கோன்னு சொல்கிறேன்.
உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி தொடரும்படியும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan உனக்கு வழிகாட்டியாக துணையாக இருப்பேன் என் செல்வமே. கண்ணாடிக்கு எப்பயுமே பிரதிபலிக்கும் தன்மை இருக்கிறதல்லவா? நீ கண்ணாடியை பார்த்து சிரிச்சினா அதுவும் சிரிக்கும், முறைச்சா முறைக்கும். கண்ணாடி முன்பு வைக்கும் பொருட்கள் எப்போதும் நேர்மறை சக்திகளை கொடுக்கும் பொருட்களாக இருக்கும்படி பார்த்துக்கோ. கண்ணாடி முன்னால போய் நீ ஆபத்தானதையோ அல்லது கெட்டதையோ மாத்திர மருந்துகளையோ வைக்காதே. எப்போதும் நல்ல விஷயங்களை வை, தெய்வத்தின் படத்தை வை. நல்லது நடக்கும்படி பொற்காசுகளையும் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை வையே. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தரேன். நீ எப்போதும் யாரையும் புறம் பேசக்கூடாது, யாரும் கெட்டு போகணும்னு மனசால கூட நினைக்காதே. உனக்கு ஒருத்தவங்க கெடுதலே செஞ்சாலும் கூட அவங்க அழிஞ்சு போகணும், வாழ்க்கையில நொடிஞ்சு போகணும்னு நினைக்காம, அப்பா முருகா அவங்க எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சிட்டாங்க, நீ தான் அவங்கள பார்த்துக்கணும்னு அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. என்னை நம்பி வந்த நீ கஷ்டப்படும்படியோ ஏமாறும்படியோ ஒரு நாளும் நான் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கான நல்லதை கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன். உன் கூட இருக்கிறவங்க நீ கஷ்டப்படுற துன்பம் வருதுன்னா அதை பார்த்து ரசிப்பவர்களாக ஒரு சிலர் இருக்காங்க. அதுவே நீ மகிழ்ச்சியா இருந்த சந்தோஷமா இருக்கனா உன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக ஒரு சிலர் இருக்காங்க. மனித மனமே ரொம்ப ஆபத்தானதாக தான் இருக்கு. நல்லா இருந்தா பொறுக்காத இந்த உலகம் கஷ்டப்பட்டா அதை பார்த்து திருப்தி அடைபவர்களாக மனநிறைவு கொள்பவர்களாகவும் இருக்கும் இந்த உலகம் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களால் இப்படி மாறி போச்சு. நீ தான் அவர்களையெல்லாம் கவனமாக கையாள வேண்டும். நல்லவங்க கெட்டவங்கன்னு உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறதால நீ எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே பழகு. ஆனால் எப்படி நடந்துக்கணுன்றதை நல்லவங்க கிட்ட இருந்து கற்றுக்கோ. எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை கெட்டவர்களிடமிருந்து கற்றுக்கிட்டினா அந்த கற்றல் உன் வாழ்க்கையை நீ பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு உனக்கு துணையாக இருக்கும். சில பேரை பார்க்கும்போது ஏண்டா இவங்களை பார்த்தோன்னு தோணும். அதுவே சில பேரை பார்க்கும்போது இத்தனை காலமாக இவங்களை பார்க்காம இருந்துட்டோமே, தவற விட்டுட்டோமேன்னு ஏங்குற அளவுக்கு சில நல்ல விஷயங்களையும் நல்ல மனிதர்களையும் கூட உன் கண்களில் காட்டப்போகுது என் செல்வமே. நீ எப்போதுமே நல்ல விஷயங்களை மனசார ஏற்றுக்கோ. நல்ல மனிதர்களை மகிழ்ச்சியாக உன் கூட வச்சுக்கோ. அதுதான் உனக்கான வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய விஷயமாக இருக்கும்.